அசாரம் அல்பசாரம் ச சாரம் சாரதரம் தியஜேத் பஜேத் சாரதமம் சாஸ்திரே ரத்னாகர இவாமிருதம். எந்த ஒரு பொருளையோ நூலையோ எடுத்துக்கொண்டாலும் அதில் சாரமான பொருள், சாரமான பகுதி என்று கண்டிப்பாக இருக்கும். அதே போல இந்த பூவுலகத்தில் எத்தனையோ இடங்கள் இருந்தாலும் அதில் சாரமான இடம், மிகவும் உயர்ந்த இடம் என்று ஒன்று கண்டிப்பாக இருக்க வேண்டும். இப்ப பிரமாணங்கள் என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் அதிலும் பலவிதமான பிரமாணங்கள் உண்டு, நூல்கள் இருக்கின்றன. அதில் அசாரமான நூல்களை தள்ளி நமக்கு உபயோகப்படக்கூடிய சாரமான, மிகவும் சுருக்கமாக நமக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய நூல்களை பின்பற்ற வேண்டும். அதேபோல் திவ்யதேசங்களிலும் பகவான் கோவில் கொண்டிருக்கும் எத்தனையோ இடங்களுக்குள்ளே சாரக்ஷேத்திரம் என்று ஒரு ஊருக்கு பெயரே உள்ளது. அந்த திவ்யதேசத்தைத்தான் நாம் தற்போது வந்து அடைந்திருக்கிறோம். சோழ நாட்டு திருத்தலங்களை நாம் ஒவ்வொன்றாக அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். அதில் இப்போது நாம் வந்திருக்கும் ஊர் திருச்சேறை என்று வழங்கப்படுகிறது. இங்கு பகவானுக்கு சாரநாத பெருமான் என்று திருநாமம். இந்த ஊருக்கே சாரக்ஷேத்திரம், பஞ்சசாரக்ஷேத்திரம் என்று பெயர் சொல்லுகிறார்கள். இந்த ஊரில் 5 சாரமான பொருட்கள் சேர்ந்திருக்கின்றனவாம். 5 உயர்ந்த நமக்கும் நன்மையளிக்கக்கூடிய பொருள்கள் சேர்ந்திருக்கின்றன. அதனால இந்த ஊருக்கு பஞ்சசார க்ஷேத்திரம் என்று பெயர் ஏற்பட்டுள்ளது. இந்த திவ்யதேசம் இருப்பது கும்பகோணத்திலிருந்து குடவாசல் வழியாக திருவாரூருக்கு செல்லக்கூடிய மார்க்கத்தில் குடவாசல் தாண்டிய பிறகு சற்று தூரத்தில் இந்த திருச்சேறை என்கிற ஊர் இருக்கிறது. இதற்கு முன்னால் திருநறையூர் என்கிற திவ்யதேசத்தை பார்த்தோமே, அதிலிருந்து அதே சாலையில் மேலும் சிறிது தூரம் வந்தோம் என்றால் இந்த ஊர் திருச்சேறை என்கிற ஊரை நாம் வந்து அடைகிறோம். ஏன் இதற்கு பஞ்சசார க்ஷேத்திரம் என்று பெயர்? 5 சாரங்கள் என்ன இருக்கின்றன என்று பார்த்தால், ஒன்று பெருமானே சாரம், ரெண்டாவது தாயாரே சாரம். மூணாவது இந்த பூமியில் இந்த க்ஷேத்திரம்தான் மிக உயர்ந்த சாரமான க்ஷேத்திரம். இங்கிருக்கக்கூடிய தீர்த்தமும் சார புஷ்கரணி என்று சொல்லப்படுகிறது. இதை போல எல்லாமே சாரம் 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 என்றே இருக்கிறபடியால் இந்த ஊருக்கு பஞ்சசார க்ஷேத்திரம் என்று பெயர் வழங்கப்படுகிறது. பெருமானும் சாரநாதன், தாயாரும் சாரநாயகி தாயார், ஊரும் சாரக்ஷேத்திரம் என்று வழங்கப்படுகிறது. சார புஷ்கரணி, இப்படி எல்லாமே சாரம். சாரம்னு சொன்னால் ஒரு பொருள் எடுத்துக்கொண்டோம் என்றால் அதுல தேவையில்லாத அதிகம் உபயோகப்படாத பகுதி என்று ஒன்று இருக்குமே. இப்போது ஒரு கரும்பை எடுத்துக்கொள்வோம். கரும்பில எந்த பகுதி சுவையானதாக இருக்கும்? மேலிருக்கிற தோகை அசாரமான பகுதி, அதை நாம் உண்டு எந்த இனிமையையும் அனுபவிக்க முடியாது. கீழே வேர் இருப்பதும் அசாரமான பகுதி. வேரையும் தோகையும் கழித்து விட்டோம் என்றால் இடையிலே கண்ணு கண்ணாக இருக்கிறதே, அதைத்தான் சாரமான பகுதி என்று சொல்லுவோம். அதே போல இந்த சம்சாரத்திலேயே இந்த பூவுலகத்திலேயே மிகவும் சாரமான ஊராக இந்த திருச்சேறை இருக்கிறது. எல்லா தெய்வங்களுக்குள்ளும் சாரமான நாதன், சாரமாக பருமான் ஸ்ரீமன் நாராயணன் இருக்கிறார். அதனால் இவர்கள் அனைவருக்குமே சாரம் சாரம் என்று பெயர் ஏற்பட்டுள்ளது. இந்த பூமி, இந்த க்ஷேத்திரத்தினுடைய பெருமையை பல புராணங்கள் சொல்லுகின்றன. முன்னொரு காலத்தில் பிரம்மா பிரளயம் ஏற்படும் போது வேதங்கள், இதிகாச புராணங்கள், ஆகமங்கள், இந்த உலகத்தை உண்டாக்குவதற்கு தேவையான விதைகள், இது அனைத்தையும் இட்டு வைப்பதற்கு ஒரு குடம் செய்ய வேண்டும் என்று முயற்சித்தாராம். இந்த கதையை நாம கும்பகோணத்தை பார்க்கும் போதும் பார்த்திருக்கோம். இப்படி ஒரு குடத்திலே போட்டு எல்லாத்தையும் ஹிமாச்சல பர்வதத்திலே வைத்தார். அந்த குடம் அங்கிருந்து தண்ணீரோடு அடித்து கொண்டு வந்து இந்த கும்பகோணத்திலே தான் தங்கியது என்று கதை, பொற்றாமரை குளத்துல தான் தங்கியதுன்னு கதை பார்த்தோமே. அந்த குடத்தை செய்வதற்கு மண் தேடுவதற்கு முயற்சித்தார் பிரம்மா. எங்கு மண்ணை எடுத்து குடம் செய்தாலும் அது உடைந்து கொண்டே இருந்தது, நொறுங்கி போய்விட்டது. கடைசியில பகவானிடத்திலே பிரார்த்திக்க அவர் வழிகாட்டுகிறார், நீ நேர பஞ்சசார கஷேத்திரத்துக்கு போ, திருச்சேரையில் இருக்கிற மண்ணை எடுத்து நீ குடத்தை செய்தாய் என்றால் அப்போதுதான் அந்த குடம் இந்த சாரங்கள் அனைத்தையும் தாங்கும் சக்தி உடையதாக இருக்கும். என வேதத்தினுடைய சாரம், விதைகளினுடைய சாரம், இதிகாசங்களுடைய சாரம், இது அனைத்தையும் தாங்க வேண்டும் என்றால் பூமியிலேயே சாரமான மிக உயர்ந்த தேசத்திலிருந்தானே மண்ணை எடுக்க வேண்டும். அதனால இந்த ஊருக்கு வந்து பிரம்மா இங்கிருந்து மண்ணை எடுத்து அந்த குடத்தை செய்து அதிலே அனைத்தையும் நிரப்பி வைத்தாராம். அதனால தான் இந்த ஊருக்கு சாரக்ஷேத்திரம்னு பெயர். திருச்சேறை என்று பெயர் சொல்லப்படுகிறது. சேரை அப்படின்னா எல்லாம் சேர்க்கப்பட்டது. அந்த குடத்தை இங்கிருக்கும் மண்ணாலே செய்து அதில் அனைத்து சாரங்களையும் பிரம்மா இட்டு வைத்தபடியாலே திருச்சேறை என்கிற பெயரும் உண்டு, சாரக்ஷேத்திரம் என்கிற பெயரும் உண்டு. இங்க இருக்கிற சார புஷ்கரணி தான் பிரம்மா தோண்டி மண்ணு எடுத்த இடம்.
குடத்தை செய்வதற்காக பிரம்மா எங்கு தோண்டி மண்ணை எடுத்தாரோ அந்த இடம்தான் இப்போது சார புஷ்கரணி என்று கொண்டாடப்படுகிறது. இதுதான் இந்த ஊருக்கு பெயர் காரணம். திருச்சேறை எல்லா நன்மைகளும் சேர்ந்து இந்த குடத்தில் இடப்பட்டபடியாலே, இந்த இடத்திலிருந்து குடத்தை உண்டாக்கினபடியாலே திருச்சேறை என்று பெயர். பூமியிலேயே சாரமாக, பெருமானும் சாரநாதனாக, எல்லாமே இந்த ஊரோடு தொடர்பட்டது சாரமாக இருக்கிறபடியால் பஞ்சசார க்ஷேத்திரம் என்று பெயர் ஏற்பட்டது. இது ஒரு கதை. இதோடு கூட மற்றொரு அழகான கதையும் இந்த ஸ்தல புராணத்திலே சொல்லப்படுகிறது. ஒரு முறை விந்தியை மலையினுடைய அடிவாரங்களில் பல உயர்ந்த பாரதத்தினுடைய நதிகள், 7 நதிகள், கங்கை, யமுனை, கோதாவரி, காவேரி, இதை போல 7 நதிகள் கன்னிகைகளின் வடிவத்தை எடுத்துக்கொண்டு விந்திய மலையினுடைய அடிவாரத்திலே விளையாடி கொண்டிருந்தார்களாம். அப்போது ஒரு கந்தர்வன், விஸ்வாவஸ் என்று அவனுக்கு பெயர், அவன் போகும்போது இவர்களை பார்த்தவுடனே கையெடுத்து வணக்கம் சொல்லிவிட்டு மேலே புறப்பட்டு சென்று விட்டார். உடனே இந்த 7 நதிகளுக்குள்ள ஒரு போட்டி வந்தது. அவர் வணக்கத்தை யாருக்கு சொன்னார்? ஒரு நதி காவேரி சொல்றா, எனக்குத்தான் வணக்கம் வைத்தார் என்று. கங்கை சொல்லுகிறாள், இல்லை நான் தான் உயர்ந்தவள், என்னைத்தான் வணங்கினான் என்று. மற்ற நதிகளெல்லாம் ஒதுங்கி கொண்டார்கள். கோதாவரியோ யமுனையோ தங்களைத்தான் வணங்கினான்னு சொல்லவில்லை. ஆனா கங்கைக்கும் காவிரிக்கும் மட்டும் விட்டு கொடுப்பதற்கு எண்ணமில்லை. அதனால திரும்ப அந்த கந்தர்வனையே அழைத்து, நீ யாருக்கு வணக்கம் சொன்னாய் என்று பிடித்து கேட்டார்களாம். அவர் சொன்னார், உங்களுக்குள்ள யாரு உயர்ந்தவரோ அவருக்குத்தான் என்னுடைய வணக்கம் உரித்தாகும் என்று கந்தர்வன் பதில் சொல்லிட்டார். இப்ப இவர்களுக்கு சந்தேகம், கங்கை உயர்ந்ததா காவிரி நதி உயர்ந்ததா? ரெண்டு பேருக்குள்ள யாருக்கு பெருமை? இதை யாரு நமக்கு ஒரு முடிவு சொல்ல வேண்டுமே. நேர நான்முக கடவுள் பிரம்மாவனிடத்துல போய் கேட்டார்கள், கங்கை உயர்ந்தவளா காவிரி உயர்ந்தவளான்னு கேட்டால் பிரம்மா சற்றே பக்ஷபாதத்தோடு கங்கை தான் உயர்ந்தவள். நேரடியாக திருவிக்கிரம பெருமானுடைய ஸ்ரீபாத தீர்த்தம் தானே. திருவிக்கிரமாவதாரம் நடந்த போது பகவான் தன்னுடைய ஒரு திருவடி, வலது திருவடியாலே மேல் உலகங்கள் அனைத்தையும் அளந்தார். அப்பவருடைய திருவடி சத்தியலோகம், பிரம்மா வாழக்கூடிய சத்தியலோகத்தை சென்று அடைந்தது. பிரம்மா உடனே அந்த திருவடியை பார்த்து ஆனந்தப்பட்டு தன்னுடைய கமண்டலுவிலே இருந்த தண்ணீர், தர்ம தேவதையே அதை தண்ணீராக அந்த கமண்டலுவிலே இருந்தாராம். அந்த தண்ணீரை எடுத்து பகவானுடைய திருவடிகளிலே சேர்த்து அதை விளக்கி கொடுத்தார், அதை தூய்மைப்படுத்தினார். அந்த ஸ்ரீபாத தீர்த்தம் பகவான் திருவிக்கிரமனுடைய பாதத்திலே பட்டு கீழே பெருகின தீர்த்தம்தான் கங்கை என்கிற நதியாக சொல்லப்படுகிறது. குறை கொண்டு நான்முகன் குண்டிகை நீர் பெய்து மறை கொண்ட மந்திரத்தால் வாழ்த்தி கரை கொண்ட கண்டத்தான் சென்னிமேலேறக் கழுவினான் அண்டத்தான் திருவடியை ஆங்கு என்று ஆழ்வார்களுடைய பாசுரம். திருவிக்கிரமாவதாரத்தை செய்தபோது அவர் திருவடியை கழுவி அந்த ஸ்ரீபாத தீர்த்தம் தானே கங்கை. அப்ப காவிரிக்கு இல்லாத பெருமை கங்கைக்குத்தான் உண்டு. கங்கை தான் உயர்ந்தவள் என்று சொல்லிவிட்டார் பிரம்மா. இதை கேட்ட உடனே காவிரி தாய்க்கு மிகுந்த வருத்தம். நேர பிரம்மாவிடத்தை திரும்ப கேட்கிறா, எனக்கும் கங்கையை போல சமமான அந்தஸ்து வேணும், கங்கையை விட அதிகமான பெருமை எனக்கு வர வேண்டும் என்றால் நான் என்ன செய்யணும்னு கேட்டாளாம். அப்ப பிரம்மா சொன்னார், பஞ்சசார கஷேத்திரம் இருக்கு சோழ நாட்டிலே, அங்கு போய் பகவானை குறித்து நீ தபஸ் பண்ணு, அவருடைய அனுகிரகம் இருந்தால் உனக்கும் அதே பெருமைகள் கிடைக்கும் என்று பிரம்மா சொல்லிவிட்டார். காவிரித்தாய் அங்கிருந்து நேர இந்த இடத்துக்கு வந்து பஞ்சசார கஷேத்திரத்துல தவம் செய்ய தொடங்கினாள். நல்லா கோடை காலத்தில் 5 நெருப்புகளுக்கு நடுவிலே நின்று கொண்டு தவம் செய்தாளாம். குளிர்காலத்தில் தண்ணீருக்குள்ளே நின்று கொண்டு தவம் செய்தாளாம். இப்படி கோரமான தவம் செய்ததை பார்த்து பகவானும் மனம் வந்து அவள் முன்னால் வந்து தோன்றினார். ஆனா வரும்போது என்ன பண்ணார், நேரடியா தானான வடிவத்தோடு வரவில்லை. ஒரு சின்ன குழந்தை வடிவத்தில், கண்ணன் சின்ன குழந்தையா இருப்பாரோ இல்லையோ, அந்த குழந்தை வடிவத்துல தான் முதல்ல காட்சியளித்தாராம். இந்த ஊரை பாடும்போது திருமங்கையாழ்வார் ஒரு பாசுரத்துல தெரிவிக்கிறார், மண்சேர முலையுண்ட மாமதலை. கண்ணனை பத்தி சொல்றார், பூதனையை கண்ணன் கொன்றானோ இல்லையோ, மண் சேர பூதனை உயிரிழந்து கீழே மண்ணோடு மண்ணாக சேர்ந்து போகும்படிக்கு முலை உண்ட மாமதலை. மதலைன்னு சொன்னா சின்ன குழந்தைன்னு அர்த்தம். மாமதலை அப்படின்னா வயசான குழந்தைன்னு அர்த்தம் கிடையாது, மிகவும் சிறிய குழந்தை. எத்தனை ஒரு மாசம் 10 நாள் அவ்வளவுதானே கண்ணனுக்கு வயசு இருக்கும். மிகவும் சின்ன குழந்தையாக இருக்கும் பொழுதே மண் சேர முலையுண்ட பூதனை முலையிலிருந்து பாலை குடித்து அவள் உயிரையும் சேர்த்து வாங்கினானே, அந்த மாமதலையாக சின்ன குழந்தையாகத்தான் காவிரி தாய்க்கு முதலிலே பகவான் காட்சி அளித்தார். அவளுக்கு இது யாருன்னு அடையாளம் கண்டுகொள்ள தெரியவில்லை. அப்படியே சந்தேகத்தோடு பார்த்தாள். சரி, இவளுக்கு வேறு ஒரு வடிவத்தை காட்டுவோம் என்று பெரிய வடிவம், விஸ்வரூபம்னு சொல்லுகிறோமே, உலகத்தில் அனைத்துமே தான் தான், எல்லா பொருள்களுக்குள்ளும் தான் தான் இருக்கிறேன். அது வானமோ மலையோ கடலோ நதியோ எதுவாக இருந்தாலும் பகவான் தான் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறார் என்கிற விஸ்வரூபத்தையே காவிரி தாய்க்கு பகவான் காட்டினார். அப்போதும் அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சரி, இவளுக்கென்று நம்முடைய தனித்தன்மையான ஒரு வடிவத்தை காட்டுவோம் என்று வைகுண்டத்தில் பகவான் எப்படி இருப்பாரோ அதே போன்ற வடிவத்தோடு பிராட்டிக்கு இந்த காவிரித்தாய்க்கு காட்சி கொடுத்தாராம். அந்த வடிவத்தை பார்த்த பிறகுதான் காவிரித்தாய் உணர்ந்து கொண்டாள், ஓ, நம் எந்த தெய்வத்தை குறித்து தவம் செய்தோமோ அந்த பெருமானேதான் நமக்கு அருள் பாலிக்க வந்திருக்கிறார். முதல்ல சின்ன குழந்தையா இருக்கிற செய்யவும் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனா அப்பாற்பட்ட ஒரு கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு ஒளியோடு பகவான் தோன்றினாராம் சின்ன குழந்தையாக. அப்போது காவிரிக்கு புரியவில்லை, விஸ்வரூபம் காட்டின போதும் புரிந்து கொள்ளவில்லை. வைகுந்தத்தில் இருக்கும் அதே திருமேனியோடு பகவான் காட்சி அளித்த உடனே 5 தாயார்களோடு காட்சி அளித்தாராம். இந்த ஊருக்கே இருக்கக்கூடிய பெருமை ஸ்ரீதேவி, பூதேவி, நீளாதேவி, திருமார்பல மகாலட்சுமி தாயார், ஐந்தாவதாக சாரநாயகி தாயார். 5 தாயார்களோடு பகவான் இந்த திவ்யதேசத்திலே காட்சி அளிக்கிறார். அப்படித்தான் காவிரி தாய்க்கும் பகவான் காட்சி அளித்தாராம். அதை கண்டு காவிரி மெய்மறந்து போனாள். தான் என்ன கேட்க வந்தாள்? எனக்கு கங்கைக்கு நிகரான அந்தஸ்தை கொடு என்று தானே பிரார்த்திக்க வேண்டும். அதை மறந்து போய் பகவானே உன்னை கண்டதே எனக்கு போரும், இதற்கு மேலே எனக்கு எந்த கர்வமும் இல்லை, நான் உயர்ந்தவள்னு உலகம் ஒத்துக்கொண்டால் என்ன ஒத்துக்கொள்ளாவிட்டால் என்ன, உன்னை கண்டதே எனக்கு மகிழ்ச்சி, வேறு எதுவும் வேண்டாம் என்று காவிரித்தாய் பிரார்த்தித்து, ஆனா ஒன்னே ஒண்ணு, இதே வடிவத்தோடு இதே திருச்சேறை என்கிற திவ்யதேசத்திலே நீ தொடர்ந்து கோவில் கொண்டு மக்களுக்கு அருள் பாலிக்க வேண்டும் என்று காவிரி பிரார்த்தித்தாளாம். சரின்னு சாரநாதன் பெருமானும் ஒப்புக்கொண்டார். அன்று தொடங்கி இன்று வரை இந்த திவ்யதேசத்திலே இருந்து காட்சி அளிக்கிறார். அது மட்டும் போராதே, இவள் பிரார்த்திக்க வேண்டியனும் நினைத்தது காவிரி கங்கைக்கு சமமாக வேண்டும் என்று, அதையும் பகவான் நிறைவேற்றி கொடுத்தார். நான் திரேதாயுகம் முடியும் போது விபீஷணன் என்னை லங்கை கழைத்துச் செல்லும் போது திருவரங்கத்துல வந்து சயனித்துக் கொள்வேன், அப்ப நீயும் என்னுடைய திருவடிகளை வருடிக்கொண்டே நதியாக ஓடிக்கொண்டிருப்பாய். அப்ப கங்கைக்கு என்ன பெருமை, பகவானுடைய திருவடிகளை தொட்டு வருகிறாள் என்று, அதே பெருமை காவிரிக்கும் கிடைக்கும். கங்கையிற் புனிதமான காவிரி நடுவு பாட்டு என்று ஆழ்வாருடைய பாசுரம். கங்கையாவது என்றோ ஒரு நாள் திருவிக்கிரமாவதாரம் நடந்த போதுதானே பகவானுடைய திருவடிகளை தீண்டினாள். ஆனா காவிரியோ தினமுமே தீண்டிக் கொண்டிருக்கிறாள். ஒரு கோயிலா ரெண்டு கோயிலா, நாம எத்தனை கோவில்களை பார்த்திருக்கோம். காவிரி கரையிலேயே எத்தனையோ இடங்களில் பகவான் சயனித்து காட்சி அளிக்கிறார். ஒவ்வொரு இடத்திலும் காவிரி தாய் அவனுடைய திருவடிகளை வருடிக்கொண்டேதான் சென்று கொண்டிருக்கிறாள். அப்ப கங்கையை விட காவிரிக்கு பெருமை இதனால கிடைத்தது. அப்ப காவிரி கேட்டதையும் பகவான் நிறைவேற்றி கொடுத்தார், அவள் கேட்காமல் விட்டு போனதையும் பகவான் நிறைவேற்றி கொடுத்தார். அப்படி எழுந்தருளிதான் இந்த பஞ்சசார கஷேத்திரம் என்பது. இது ஸ்தல புராணத்தை பார்த்தோம். இனி பகவான் எப்படி இருக்கிறார், அவருடைய வடிவம் என்ன, என்னென்ன சன்னதிகள் இருக்கின்றன என்பதை அடுத்து பார்க்கலாம்.